ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ், இது நம்ம Vivasayam athisayam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே அழகான பூக்கள் விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூக்கள்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மாலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய Sammangi poo, செண்டுப்பூ, Kozhi kondai poo, இந்த பூக்கள் எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
வணக்கடாச்சி. என் பேர் சந்தனம்.
நீங்கள் பூ விவசாயம் பண்ணுறீங்க அப்படி தானே?
பூ விவசாயம் பண்ணுறோம்.
பூ என்ன பூலாம் விவசாயம் பண்ணுறீங்க?
சம்மங்கி, கோழிப்பூ, கேந்தி செண்டு பூ.
ஆ, செண்டு பூ. சரி சரி.
ஆமாம்.
இந்த பூக்கள்லாம் எத்தனை நாள் பயிர்?
இது வந்து 4 மாதம் கழித்து வரும்.
சரி, 4 வருஷத்துக்கு விதைச்சது 4 வருஷத்துக்கு நம்ம பயிர் எடுக்கலாம்.
ஆனால் 4 வருஷத்துக்கு வரும். ஆமாம், பயிர் எடுத்துக்கிட்டு செண்டு பூ வந்து 3 மாதம்தான்.
சரி சரி. இது சரி சரி,
கோழிப்பூ 3 மாதம்தான். சம்மங்கி பூ வந்து 4 வருஷத்துக்கு கிடக்கும்.
4 வருஷத்துக்கு கிடைக்கும். இது இந்த பூக்கள்லாம் எப்படி நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க?
இப்போ மார்க்கெட்டில் கொண்டு விற்று அவங்க வந்து கமிஷனுக்கு விற்காங்க.
சரி சரி சரி. இது உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
லாபம் நமக்கு பூக்கிறத பொறுத்து இருக்குது.
பூக்கிறத பொறுத்து இருக்குது.
மழை பெஞ்சால் நல்லா அதிகமாக கிடைக்கும்.
சரி,
மழை இல்லைன்னா கம்மியாக இருக்கும்.
நீங்கள் எத்தனை ஏக்கரில் பயிரிட்டுருக்கீங்க?
நாங்கள் ஒரு 3 ஏக்கர் விட்ருக்கோம்.
3 ஏக்கரில்.
ஆமாம்.
3 ஏக்கர்லேயும் மொத்தமாக இந்த 3 பூக்களையும் விட்டுருக்கீங்க.
பூக்கு தான் கொடுக்கும். பூ விடுவோம், சிறுகிழங்கு விடுவோம்.
சரி, சிறுகிழங்கு போடல.
மழை இல்லாமல் சிறுகிழங்கு போடலை. ஆமாம்.
எந்த மாதம் வந்து நல்ல பூக்கும்?
பூ வந்து கார்த்திகை மார்கழி போன மாதம் நல்ல விலை.
ஆ சரி
இந்த வருஷம் கொஞ்சம் பூக்கள் மழை பெஞ்சு வெளியில் மழை பெஞ்சு அழுகுனதுனால கொஞ்சம் விலை கிடைக்கும்.
சரி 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 சரி.
ஆமாம்.
இதில் உங்களுக்கு நஷ்டம்னு எதுவுமே வருமா?
நஷ்டம் களை வெட்டு ஒன்று நான் 3 மாதத்துக்கு ஒரு களை வெட்டணும்.
களை வெட்டணும்.
ஆமாம்.
சரி சரி. தண்ணிலாம்?
தண்ணி எங்களுக்கு போதுமான அளவு எங்களுக்கு இருக்குது.
போர் தண்ணி.
போர் கிணறு இருக்குது, போர் இருக்குது.
சரி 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 சரி. எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி பாய்ப்பீங்க?
தண்ணி 2 நாளைக்கு ஒருக்க பார்ப்போம், 3 நாளைக்கு ஒருக்க பார்ப்போம்.
3 நாள் வரைக்கும் பார்ப்பீங்க. இந்த பூக்கள் வந்துட்டு காலையில் பூ எப்போ பறிப்பீங்க?
7 மணிக்கு முடிச்சிடுவோம். 7 மணி, காலைல 7 மணி.
காலையிலே பறிச்சிருவீங்க.
ஆ, மார்க்கெட்டு கொண்டு போயிடுவோம்.
காலையிலே பறித்து இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிருவீங்க. எத்தனை பேர் பறிக்கிறதுக்கெலாம் கூலி கொடுக்க வேண்டியிருக்கும்ல?
பறிக்கிறதுக்கு நாங்கள் 4 பேர் பறிப்போம், 2 பேர் பறிப்போம்.
சரி சரி சரி.
பறித்து கொண்டு போடுவோம். இங்கே கட்டுமான விலை கிடைக்கிற மாதிரி இப்போ நல்லா கட்டுமான விலை கிடைக்கும்.
கட்டுமான எவ்வளோ கிலோ எவ்வளோக்கு போகும்?
கிலோ 200 போகும், 300 போகுது.
எல்லா பூ 3 பூவுமே?
அந்த பூ இது செண்டு சம்பங்கி பூ வந்து 300 ரூபாய்க்கு போகும்.
சரி
கோழி பூ வந்து 60 ரூபா 70 ரூபாய்க்கு போகும்.
சரி சரி. அந்த செண்டு பூ 40 ரூபா 50 ரூபாய்க்கு போகும்.
செண்டு பூ 40 ரூபா 50 ரூபாய்க்கு போகும்.
இது உங்களுக்கு லாபமாக இருக்கா?
லாபம் தான். நாற்று வந்து கிராக்கி 2 ரூபா ஒரு நாற்று.
நாற்று வாங்கி இது வந்து நாற்று வச்சு தான் பயிரிட முடியும் அப்படி தானே?
நாற்று வாங்கி தான் நடணும்.
நாற்று வாங்கி நடணும். இது எப்படி இதில் நிலத்தை உழுதுட்டு சரி
உழுதுட்டு காய போட்டு நல்லா உரத்தை போட்டுட்டு அதுக்கு பிறகு நடணும். பாத்தி கட்டி.
நடணும். இதுக்கு என்ன விதமான உரம்லாம் கொடுக்குறீங்க?
உரம் நாங்கள் டிஏபி தவிர எதுவும் கொடுக்கல.
டிஏபி தவிர வேறு எதுவும் கிடைக்கல. பயிரிட்ட உடனே தான் உரம் வைப்பீங்களா? அதுக்கப்புறம் இடையில இடையில
பயிர் ஒரு நட்டு களை வெட்டின பிறகு தான் உரம் வைக்கணும்.
உரம் வைக்கணும். அதுக்கப்புறம் இடையில எத்தனை மாதத்துக்கு இடையில?
அது ஒரு 20 நாளைக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா போடுவோம், வரதை பொறுத்து.
சரி சரி சரி. இது மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது இதை மெயின்டைன் பண்ண?
எங்களுக்கு மாதத்துக்கு வந்து இப்போ பூ எடுக்குது 4 மாதத்து வரைக்கும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 40,000 ஆயிரும்.
ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபா.
40,000. ஆமாம்.
சரி சரி சரி. பூ எடுத்ததுக்கப்புறம்?
பூ எடுத்ததுக்கு பிறகு மாதம் ஒரு களை எடுப்போம்.
சரி சரி.
5,000 ரூபா 10,000 ரூபா வரும்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இதை வளர்த்துட்டு வரீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 8-10 வருஷம் வளர்க்கோம்.
10 வருஷமாக வளர்க்குறீங்க. இந்த பூ தவிர வேறு எதுவும் பூ பயிரிடுறீங்களா?
வேறு மற்றது நெல் நடுவோம்.
ஆ சரி
மழை இல்லை, நெல் நட முடியல, விதை வாங்கி வீணாக போச்சு.
சரி சரி சரி.
இப்போ நான் உழவுக்கார சொந்தக்காரருக்கு அதுவும் உழவு இல்லாமல் போயிட்டு, அதனால் இப்போ இந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சி மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ சரி.
5 குட்டியை பிடிச்சி.
இதுக்கு ஏற்ற கிளைமேட்டுன்னு என்ன கிளைமேட் வேணும்?
இதுக்கு ஏற்ற கிளைமேட் வந்து மழை தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
மழை தண்ணி நான் செடி நல்லா பூக்குமா?
பூக்கும் நல்லா மூடு வச்சிடும் டக்குன்னு.
சரி சரி சரி.
மூடு வச்சு நல்லா பூ அதிகமான பூ வரும்.
ஓ, இப்போ மழை கம்மியாக இருந்தேன்னா
மழை கம்மியாக இருந்தாலும் வெயிலுக்கு வெம்பிக்கிட்டே இருக்கும், குறைவாக இருக்கும்.
பூக்கள் குறைவாக இருக்கும். சரி சரி. இதுக்கு வேற பூச்சி தாக்குதல் அப்படி அப்படி எதுவும் மருந்து கிடையாது.
பூச்சி தாக்கு மருந்து கிடையாது, கிடையாது.
மருந்து தான் அடிக்கிறது கிடையாது.
இந்த செண்டு பூவுக்கும் அந்த கோழி பூவுக்கும் தான் மருந்து.
சரி சரி. இந்த சம்பங்கி பூக்கு அடிக்க மாட்டேங்க.
மருந்து கிடையாது. மருந்து அடித்து செத்து போவோம்.
எப்போ பறிப்பீங்க? இது எந்த சைஸில் பறிப்பீங்க?
நாங்கள் பறிக்கிறது ஒரு வெள்ளையாக வந்த உடனே காலையில் தன்னால் ஆட்டோமேட்டிக்காக மலர்ந்துடும்.
மலர்ந்த பூவை தான் பறிப்பீங்க?
காட்டட்டுமா?
ஆ காட்டுங்க.
காலையிலே மலர்ந்துடும். இந்த சைஸில் ஒடிச்சிடும், பறிச்சிடும்.
இந்த சைஸில் காலையில் பறிச்சிருவீங்க. சரி சரி. பறித்து இதை மொத்தமாக சாக்கில் அடித்து கொடுத்துருவீங்களா?
சாக்கில் அடைச்சி தண்ணியில் முக்கி கொண்டு மார்க்கெட்டில் விட்டு போடுவோம். அவங்க கமிஷன் போக நமக்கு பேடை பார்த்து கமிஷன் போக கரெக்டாக கொடுத்துருவோம்.
எடை பார்த்து. ஓ சரி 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 சரி. இந்த பூவை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க பொதுவாக?
மாலைக்கு மாலைக்கு இந்த பூ தான் கிராக்கி
மாலைகள் கட்டுறதுக்காக தான். ஓ சரி சரி. இந்த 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 சம்பங்கி பூ தான் மாலைகளுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
மாலையில் கட்டுறது பயன்படுது.
செண்டு பூவும் பயன்படுத்துவாங்க.
செண்டு பூ, கோழிப்பூ, Sammangi poo, 3 மாலை மாலைக்கு தான்.
சரி. மூணு மாலைக்கு பயன்படுத்துவாங்க. Okay okay.
இது கட்டாமல் தான் ஆட்டுக்குட்டியை பிடிச்சி மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம். இப்போ ஆட்டுக்குட்டி பிடிச்சி 4 மாதம் ஆச்சு.
ஆ
ஒரு 10 50,000 55,000 பிடிச்சோம்.
ஆ
இப்போ ஒரு 85,000 வியாபாரி கேட்காங்க.
ஓ
நாங்கள் கூட 5,000 ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
அதனால் லேட் ஆகிக்கிட்டு இருக்கு.
தண்ணி பாய்க்கிறதுக்கு மின்சார செலவுலாம் உங்களுக்கு ஆகும் தானே?
மின்சாரம் ஒன்று வந்து இலவச கரண்ட்டு, ஒரு போர் வந்து கரண்ட் பில்லு மாதம் 5,000 ரூபா, 2 மாதத்துக்கு பிறகு 4,000 5,000 ஓட்டுறதை பொறுத்து.
சரி. ஓ சரி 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 சரி.
ஆமாம்.
இதெல்லாம் பறிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் காலையிலே?
பறிக்க காலையில் 2 மணி நேரம் ஆகும்.
2 மணி நேரம். எத்தனை மணிக்கு பறிக்க ஆரம்பி?
ஆமாம். 10 கிலோ நான் காலைல 6 6:30 ஆரம்பிச்சிடுவோம்.
ஆ சரி சரி சரி.
8 மணிக்கு முடிஞ்சிடும்.
8 மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆமாம். பஸ் ஓடலை இல்லை, பைக்கில் கொண்டு கொடுத்துட்டு வர 2 லிட்டர் பெட்ரோல் ஆகி போய் போயிட்டு வர.
ஆமாம் ஆமாம். சரி சரி. எந்த இடைவெளியில் வைப்பீங்க ஒரு மூடு?
ஒரு மூடு ஒரு சாணுக்கு ஒருக்க வைப்போம், ஒரு மலத்துக்கு ஒன்று வைப்போம்.
ஆ சரி சரி சரி.
பருமூடாக இருந்தால் கலப்பாக வைப்போம், சின்னதாக இருந்தால் பக்கத்தில் வைப்போம்.
ஆ எல்லா செடிக்குமே, 3 செடிக்குமே பக்கத்தில் பக்கத்தில் வைக்கிறதுனால என்ன பயன், தூரத்தில் வைக்கிறதுனால என்ன?
ஆமாம். பக்கத்தில் வச்சா கொஞ்சம் அதிகமாக மூடு கட்டும்.
சரி.
இந்த தொலையில் வச்சா, பக்கத்தில் வச்சா மூடு கொஞ்சம் சிறுசாக கட்டும்.
ஆ சரி. எதுக்கு மூடு சின்னதாக கட்டினா உங்களுக்கு என்ன?
சின்னதாக கட்டினோன்னா டக்குன்னு எங்களுக்கு காடு வராது, பூ கிடைக்காது.
சரி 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 சரி. பூ கிடைக்காது.
ஆமாம், மூடு அதிகமாக வச்சிடும், பெரிய மூடாக வரும்.
தள்ளி தள்ளி வைக்கிறதுனால உங்களுக்கு பூ. சரி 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 சரி.
நான் வச்சுருக்கல அந்த மாதிரி பெருசாக என்ன இருக்குல்ல உங்கள் மேலே போகிறதுல அந்த மாதிரி பெருசாக வரும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, எந்த மாதத்தில் நீங்கள் பயிரிட்டது?
இது நாங்கள் வந்து எப்பவுமே கணக்கு கிடையாது.
ஆ சரி சரி.
எப்பவுமே இந்த இடம் ஒரு மாதிரி வெம்புதுன்னா அடுத்த இடத்துல மாற்றி போடுவோம்.
ஆ மாற்றி போட்டுருவீங்க.
ஆமாம், மாற்றலாம்.
இதை வந்துட்டு அடிக்கடி மாற்றுவீங்க அப்படி தானே? சரி சரி.
இப்போவுமே இதை பிடுங்கி அடுத்த இடத்துல போட்டால் அடுத்த பூ தெளிவாக வரும்.
ஆ பிடுங்கி போடுறதுன்னா நீங்களே செடி எடுத்துருவீங்களா?
தண்ணியை விட்டுட்டு பிடுங்கினா மூட்டையோட வந்துடும்.
நீங்கள் ஒரு கன்று எவ்வளோன்னு வாங்குனீங்க?
நாங்கள் வந்து ஒரு மூடை வந்து 1200 ரூபான்னு வாங்கினோம் மூட்டை.
ஒரு மூடை? ஒரு மூடை செடிகள்.
ஆமாம், செடி
சரி சரி சரி. எவ்வளோ இருக்கும்? எத்தனை செடிகள் இருக்கும் அதில்?
அது நாங்கள் ஒரு 10 சாக்கு 10-12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
என்ன பூ?
இந்த சாமி செண்டு பூ ஒரு நாற்று 2 ரூபா.
அந்த இது செண்டு பூ நாற்று 2 ரூபா.
ஆமாம், கோழிப்பூ நாங்கள் பாவி நட்டுருக்கோம்.
அந்த கோழிப்பூ நீங்களே நட்டுருக்கீங்க?
நாங்கள் விதை விட்டு நட்டுருக்கோம்.
நீங்களே விதை விட்டுருங்க. இது இன்னொருத்தவங்களுக்கு விதையும் கொடுப்பீங்களா நீங்கள்?
நாங்கள் யாரும் கொடுக்க மாட்டோம். விதை உழுது அங்கே கடையிலே தட்டிட்டு வந்துடலாம்.
கடையிலே இது பண்ணிடுறது.
கீழே கொட்டுத இடத்துல சிந்தி கிடக்கும், அள்ளிட்டு வருவாங்க.
ஆ அதுதான் விதை.
ஆமாம், Sammangi poo எங்கே சம்சாரி எங்கே அழுவுது முடியுதாங்களோ அந்த தொழிகிளி போடுவாங்க வயக்காட்டில்.
இந்த Sammangi poo விதை எங்கே வாங்குவீங்க? செடி. ஆ சரி,
அவங்க தூரம் எடுத்து போடுற மாதிரி இருந்தால் நம்ம விலை கொடுத்து வாங்கிட்டு வரணும். அது வியாபாரிகிட்ட தான் வாங்கணும்.
வியாபாரிகிட்ட தான் வாங்கணும். செண்டு பூவும் அதே மாதிரி தானா?
அதை செண்டு பூ ஒரு பண்ணையில் வச்சுருக்காங்க.
செண்டு பூ பண்ணையில் மானூரில் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுவீங்களோ?
அது என்ன ஒரு மானூரில் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு நாற்று 2 ரூபா, 1000 2000 நாற்று வாங்கி நட்டுருக்கோம்.
சரி சரி சரி. ஆ
நான் இப்போ ரோட்டுக்கு கீழே வரும், அதில் ஒரு 1000 நாற்று வாங்கி நட்டுருக்கோம்.
இது மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம் கொடுக்குது?
எங்களுக்கு மாதம் ஒரு 20,000 ரூபா, 10,000 ரூபா, 30,000 ரூபாய்க்கு தரத்தை அந்த மழையை பொறுத்து.
மழையை பொறுத்து.
ஆமாம், பூ ஏறிடும்.
மழை நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ வருமானம்?
மழையை பொறுத்து விலை அங்கேயும் பூ அதிகம் வராமல் இருந்தால் விலை கூடும்.
சரி
பூ நம்மளை போல் நல்ல எல்லா சம்சாரிக்கு வந்தேன்னு வைங்க, விலை கம்மி தான்.
சரி சரி. விலை கம்மி தான்.
பருத்திலாம் போட்டு நஷ்டம்.
பருத்தி போட்டு நஷ்டம்.
பருத்தி போட்டு 2 ஏக்கர் போட்டு வெறும் 60,000 வந்திருக்கு, 45,000 செலவு.
சரி சரி சரி. இந்த பூக்கள் உங்களுக்கு எப்போவுமே லாபம் கொடுக்குமோ?
பூ லாபம், வேலை லாபம், ஆள் வேண்டாம்.
சரி சரி. வேலை குறைவு. சரி சரி சரி.
ஆமாம், எங்கள் வீட்டாளுகளே பறிச்சு கொடு, நாங்களே பறிச்சுக்கோ.
இது நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களே பறிச்சுக்கிடுவீங்களோ? சரி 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 சரி.
செலவு வந்து சொல்ல முடியாது, சில்லறையாக செலவழிப்போம்.
சில்லறையா செலவழிச்சு எவ்வளோ வரும்? ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்களேன்.
சில்லறையாக செலவழிச்சா ஒரு 40,000 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும்.
40,000 ரூபா பக்கத்தில் வந்துடும்.
ஆள் கூலி இருக்குது, களை வெட்டு இருக்குது.
சரி
இப்போலாம் அந்த பூ வரல.
சரி
இப்போ ஒரு 30,000 ரூபாய்க்கு பக்கம் களை வெட்டாயிட்டு, கன்று ஒரு 15,000 ரூபாய்க்கு கன்று வாங்கியிருக்கு Sammangi.
சரி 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 சரி. ஆ ஆ
அதனால் இப்போ ஒன்று அது இன்னும் 2 மாதம் கழித்து மழை பெஞ்சால் தான் மாத்திரை பார்த்துக்கணும்.
ஓ சரி சரி சரி. மழை பெஞ்சா இது உங்களுக்கு நல்லா வரும்னு சொல்கிறீங்க.
லாபம் லாபம். மழை பெஞ்சா புல் லாபம்.
சரி, ஃபுல் லாபம். வேற இந்த பறவைகள்னால எதுவும் பிரச்சனை வருமா?
பறவையில் எங்களுக்கு ஒன்றும் இடைஞ்சல் கிடையாது. எந்த இடைஞ்சல் ஆடும் கடிக்காது.
இந்த வெளியே இருந்து ஆடுகள் எதுவும் கடிச்சிட்டு போமா? சரி, இதை கடிக்காது.
ஆடு கடிக்க வேண்டிய பொருள் இல்லை. இந்த கோழிப்பூ மட்டும்தான் ஆடு கடிக்கும்.
சரி சரி சரி. ஓ, அதை மட்டும் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டீங்களோ?
ஆமாம், இப்போ அதுதான் போகிறாவ மேயதுக்கு விட்ட உடனே.
ஆ சரி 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 சரி.
ஆமாம், இது ஒற்றம்பட்டி, இந்த அந்த புளியம்பட்டி கீழே போகிறாங்க.
இது எந்த ஊர்? எங்கே இருக்குது? தூத்துக்குடி மாவட்டமா?
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா, அக்கராயப்பட்டி பஞ்சாயத்து.
ஓட்டப்பிடாரம் தாலுகா. உங்கள் ஃபேமிலினே?
என் ஃபேமிலி வந்து நாங்கள் எங்கள் பொம்பளையாலே நான் ஒன்றா இருக்குது, களை வெட்டுது.
சரி
எங்கள் பிள்ளைகள் ரெண்டு நாங்கள் கஷ்டப்பட்டு டிப்ளமோ படிக்க வச்சுருக்கோம்.
சரி
படிச்சுட்டு பொண்ணு மெட்ராஸு படிக்க தம்பி இருக்குது.
சரி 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 சரிண்ணே.
பையன் படிச்சுட்டு வீட்டில் இருக்கான்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ஆமாம், எனக்கும் படிக்க தெரியாது, பொம்பளையாளுக்கும் தெரியாது, அப்பாவுக்கும் தெரியாது, கையெழுத்து போடக்கூட தெரியாது.
ஆ சரி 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 சரி. உங்கள் பிள்ளைங்க படிக்கிறாங்க நல்லா.
ஆமாம், படிச்சிட்டாங்க.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
சரியா?
சரி, ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Vivasayam athisayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.